எங்களுடைய பரகாதனி கிராமத்துக்கும் ஒரு காலத்தில் ஒருவர் வந்தார். அந்த காலத்திலே இந்த கிராமத்திலே 3 கபர்கள் அல்லாஹ்வோடு சேர்த்து வணங்கப்பட்டுக் கொண்டிருந்தன. 3 கபர்கள் அல்லாஹ்வோடு சேர்த்து வணங்கப்பட்டுக் கொண்டிருந்தன. முஸ்லீம்கள் கலிமா சொன்னவர்களாக இருந்தாலும் கூட அவர்கள் சிறுக்கிலே மூழ்கி இருந்தார்கள். இலங்கை பூராவும் எல்லா இடங்களிலும் தர்காக்கள், எல்லா இடங்களிலும் அடக்கப்பட்ட கபர்கள், கட்டப்பட்ட கபர்கள், இவைகளுக்கு சாஷ்டாங்கம் செய்யக்கூடியதாக, இவைகளுக்கு வணக்கம் செலுத்தக்கூடியதாக, அந்த கபரிடத்திலே சென்று தங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்திலே கேட்பது போன்று கேட்கக்கூடியதாக இந்த சமுதாயம் இருந்து கொண்டிருந்தது. அப்படியான ஒரு கட்டத்திலே இதே கிராமத்தில் பிறந்து வளர்ந்து இவைகளெல்லாம் வெறுத்து ஒதுக்கி விரண்டோடி பல இடங்களிலும் கல்வியை கற்பதற்காக முயற்சி செய்து கடைசியாக புனிதமா மதீனா நகருக்கு சென்று தௌஹீதை, அல் குர்ஆனை, அஸ் சுன்னாவை கற்று விளங்கி அதே பிரச்சாரத்தை இந்த கிராமத்திலும் முன்வைத்தார்கள் அப்துல் ஹமீத் பக்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். அவர்களும் விட்டு வைக்கப்படவில்லை, பல சோதனைக்குள்ளாக்கப்பட்டார்கள், மக்கள் துன்புறுத்தினார்கள். இந்த இலங்கை மக்கள் அனைவரும் அவருக்கு எதிராக கிளந்திருந்தார்கள். அவரை ஒழிப்பதற்காக, அவருடைய பிரச்சாரத்தை முடக்குவதற்காக, அவரை நாடு கடத்துவதற்காக பல முயற்சிகள் எடுத்தார்கள். ஆனால் அவர் விட்டுக் கொடுக்கவில்லை. தௌஹீத் பிரச்சாரத்திலே இந்த இலங்கையில் கால் பதித்தார். அகில இலங்கை மக்களும் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு தௌஹீதின் பிரச்சார மையமாக இந்த பரகாதின் கிராமத்தை ஆக்கிவிட்டு சென்றுதான் அவர் வஃபாத்தானார் என்பதை இந்த இடத்திலே ஞாபகமூட்டுவது மிகவும் பொருத்தமாக இருக்கும் நினைக்கிறேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பல துன்பங்களுக்கும் பல கஷ்டங்களுக்கும் ஆளான அப்துல் ஹமீத் பக்ரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தங்களுடைய பிரச்சாரத்தை தொடர முடியாமல் இந்த ஊரை விட்டே துரத்தப்பட்டார்கள். இந்த ஊரை விட்டே துரத்தப்பட்டார்கள். அவருடைய குடும்பத்தினரே விரோதிகளாக மாறினார்கள். இப்படியெல்லாம் நல்லோர்கள், அல்லாஹ்வுடைய பிரச்சாரத்தை மேற்கொள்ளக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே ஈடுபடக்கூடியவர்கள் சோதனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் ஆளாவார்கள் என்பது மனித நியதியாக, அல்லாஹ்வுடைய ஒரு கட்டளையாக, அல்லாஹ்வுடைய ஒரு நியதியாக இருந்து கொண்டிருக்கு என்பதை கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தௌஹீத் பேசக்கூடிய நாமும் புரிந்து கொள்ள வேண்டிய கடமை எங்கள் மீது இருந்து கொண்டிருக்கின்றது.